Envazhi Cinema நண்பர்களுக்கு வணக்கம். Superstar Rajinikanth அவர்கள் இந்த திரையுலகுக்கு அறிமுகமாகி 50 ஆண்டுகள் தொடப்போகிறாரு. வருகிற ஆகஸ்ட் 15ஆம் தேதி அவரது திரையுலக பயணத்தின் பொன்விழா ஆண்டு தொடங்குது. அந்த ஆகஸ்ட் 15லிருந்து அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் 15 வரைக்குமான அந்த ஓராண்டு காலம் அவரது பொன்விழா ஆண்டு. அந்த ஓராண்டு முழுக்க அவரது பொன்விழாவை பல வகையான கொண்டாட்டங்களோடு செலிப்ரேட் பண்ண போகிறாங்க திரையுலகை சேர்ந்தவர்கள், ரசிகர்கள், இன்னும் பல தரப்பினரும். இந்த பொன்விழா கொண்டாட்டம் எப்படி இருக்கும், இதை எப்படி செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? ஏன் இவருக்கு மட்டும் அந்த ஸ்பெஷல், வேறு யாரும் 50 வருஷத்துக்கு தொடலையா அப்படின்னா இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஏன் கமல்ஹாசன் 50 ஆண்டுகளை தாண்டி அவரது திரையுலக பயணம் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 62 ஆண்டுகள் ஆயிடுச்சு அவர் திரைக்கு வந்து. 5 வயதில் அறிமுகமானவர், இன்றைக்கி 62 63வது ஆண்டு அவரது திரைப்பயணம். அதுபோல் பல நடிகர்கள் இருக்காங்க. ஆனால் ஒரு நடிகர் அறிமுகமாகி அடுத்த ஆண்டே கதாநாயகனாகி தொடர்ச்சியாக 50 ஆண்டுகள் நாயகனாகவே, அதாவது ஹீரோவாக மட்டுமே நடிச்சிட்டு இருக்க முடியும் அப்படின்னா அது உலக அளவில் எந்த நடிகருக்குமே வாய்க்காத ஒரு பேர் அதிசயம் அப்படின்னு சொல்லலாம். உலக அளவில் எந்த நடிகருமே 50 ஆண்டுகள் தொடர்ச்சியாக கதாநாயகனாக, அதுவும் முன்னிலை முதல் நிலை நாயகனாகவே இருந்ததாக வரலாறே கிடையாது. நீங்கள் ஹாலிவுட்டு அல்லது வேறு எந்த நாட்டு சினிமா எதை வேணால் எடுத்து பாருங்கள், அங்கே எந்த நடிகருமே இப்படி ஒரு ஆதிக்கம் செலுத்தியதாக வரலாறே கிடையாது. அப்படி ஒரு பெருமை Rajinikanth உக்கு உண்டு. அதனால தான் அவரது திரையுலக பொன்விழா பற்றி இந்த அளவுக்கு பேசப்படுகிறது. வேறு யாருக்கும் இல்லாத ஒரு சிறப்பு அது. இதை ரஜினியுடைய பொன்விழா ஆண்டு பற்றி முதல் முதலாக அந்த வீடியோ அப்படின்னு பேசுனது நம்ம தான் முதல் முறையை. கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே Rajini 50 அப்படிங்கிற தலைப்பில் தொடர்ச்சியாக 100க்கும் அதிகமான வீடியோக்களை நான் பதிவு செஞ்சுருக்கேன். அதனுடைய தொடர்ச்சியாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். அவர் இந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி அல்லது அதற்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய விழா எடுப்பதற்கு திரையுலகம் திட்டமிட்டிருக்கு. அதே போல் இவரை வைத்து படம் எடுத்து கொண்டிருக்கிற நிறுவனம் Sun Pictures. தொடர்ச்சியான எப்படின்னா ஜெயிலர் எடுத்தாங்க, வேட்டையன் லைக்கா எடுத்தால் கூட அது கிட்டத்தட்ட Sun Pictures படம் மாதிரி தான் ஆச்சு. அதுக்கடுத்து Coolie படம் இப்போ தயாராகிட்டு இருக்கு. அது ரஜினியுடைய பொன் விழாவை கொண்டாடுகிற விதமாக ஆகஸ்ட் மாதம்தான் அது ரிலீஸ் ஆக போகுது. அதற்கு அடுத்த படம் Jailer 2 அண்மையில் ஆர்ப்பாட்டமாக அறிவித்தாங்க. மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு அந்த படம். அந்த படத்தையும் Sun Pictures தான் தயாரிக்கிறாங்க. ஸோ ரஜினியுடைய பொன்விழா ஆண்டில் தயாராகிற 2 படங்களையும் Sun Pictures தான் தயாரிக்கிறாங்க.
இன்னொன்று, அவரது பொன் விழாவை மிக பிரம்மாண்டமாக கொண்டாடுவதற்கான திட்டங்களை Kalanidhi Maran ஏற்கனவே வந்து அவர் வச்சிருக்காரு. இதையும் 2 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ரஜினியுடைய பொன் விழாவை கொண்டாட போவது Sun Pictures Kalanidhi Maran தான். ஏன்னா அவர் மிகப்பெரிய Rajinikanth ரசிகர். ரஜினியை வைத்து தொடர்ச்சியாக அவர் விரும்புகிற வரைக்கும் வந்து படம் எடுக்கணும் அப்படிங்கிற முடிவில் உறுதியாக இருக்கிறவர் Kalanidhi Maran. அதனால தான் அடுத்தடுத்து ரஜினி வந்து Sun Pictures படங்கள் தராரு, Kalanidhi Maran அதை செய்கிறார். இன்னொன்று, பக்கா திட்டமிடல். எந்த விஷயமா இருந்தாலும் சரியாக திட்டமிட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுல கலாநிதி மாறனுக்கு இணையான ஒரு தயாரிப்பாளரை இப்போ சொல்லவே முடியாது. அப்படி ஒரு திட்டமிடல். அதே போல் எந்த ஒரு சின்ன சிக்கலும் இல்லாமல் Sun Pictures படங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கு காரணம் கலாநிதி தான். அதனால் அவர்களே வந்து ரஜினியினுடைய பொன்விழாவை மிக பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டிருக்காங்க. இந்த பொன்விழா எப்படி நடக்கும்னா, இந்திய சினிமாவில் இருக்கிற முக்கிய ஆளுமைகள் அவ்வளவு பேரும் இந்த விழாவில் கலந்துக்க போகிறாங்க. அதே போல் ரஜினிக்கு சினிமாவை தாண்டி மிகப்பெரிய நட்பு வட்டம் உண்டு. அது வந்து மாநிலங்கள் கடந்தது. இந்த தமிழ்நாடு மட்டுமல்ல, அண்டை மாநிலங்கள், வட மாநிலங்கள் அனைத்திலும் வந்து அவருக்கு நண்பர்கள் உண்டு. இங்கே இருக்கிற பல முதல்வர்கள் வந்து ரஜினிக்கு நெருக்கமான நண்பர்கள் தான். அவர்களையும் இந்த விழாவுக்கு அழைப்பதற்கான திட்டம் இருக்குது. இதோட முடிஞ்சிருச்சான்னா, இந்த நாட்டின் பிரதமரே வந்து அவருக்கு மிக நெருங்கிய நண்பர் தான். ஸோ அவரை அழைத்தாலும் அவர் வருவதற்கும் கூட வாய்ப்பு இருக்குது. அதை வந்து யாரும் வந்து மறுக்க முடியாது. இன்னொரு பக்கம் வெளிநாடுகளிலும் ரஜினிக்கு மிகப்பெரிய நட்பு உண்டு. குறிப்பாக மலேசியா, சிங்கப்பூர் மாதிரியான நாடுகளின் பிரதமர்கள், அதிபர்கள் இவருக்கு வந்து மிக நெருக்கமான நண்பர்கள். மலேசியாவில் இப்போ இருக்கிற பிரதமர் அன்வர் இருக்கார், அவர் வந்து மிகப்பெரிய ரசிகர், ரஜினி ரசிகர். நீங்கள் அண்மையில் ரஜினி மலேசியா போயிருந்த போது அவரை எப்படி அவர் வரவேற்றாரு, எப்படி ரஜினி ஸ்டைலில் அவர் பேசி காட்டினாருங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் தமிழ்நாடு மட்டும் இல்லை, பிற மாநிலங்கள், பிற அண்டை நாடுகள், இங்கெல்லாம் இருக்கிற அந்த முக்கியமான பிரமுகர் அவ்வளோ பேரும் கலந்துக்கிற மாதிரி அந்த பொன் விழாவை Kalanidhi Maran அவர்கள் ஏற்பாடு செய்ய போகிறார் அப்படிங்கிறது தான் இப்போதைய செய்தி. நான் வந்து இதை ஒரு ட்ரெய்லர் மாதிரி சொல்கிறேன். ஏன்னா ரஜினியின் பொன் விழா எப்போ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுங்கிறத ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். காரணம், அவர் வந்து சினிமாவுக்கு நடிக்க வந்தது 75னா கூட அவர் திரைப்பட கல்லூரியில் நடிக்க படிக்க ஆரம்பித்த காலத்துலேருந்தே அவரது திரைப்பயணத்தை கணக்கு போட்டால் இதுவே பொன்விழா ஆண்டு தான். அதனால் அதை கணக்கு வச்சு தான் Rajini 50ங்கிற அந்த தொடரே வந்து நான் பேசினேன்.
இப்போது இந்த பொன்விழாவை திரையுலகம் எப்படி கொண்டாட போகுது அப்படின்னா, இந்த பார்ட் ஆஃப் Sun Pictures கொண்டாடுறாங்களே அதில் ஒரு பகுதியாக திரையுலகமும் இணைந்து இந்த பொன்விழா கொண்டாட்டங்களை வந்து நடத்த போகிறாங்க. இது பற்றிய தகவல்கள், கூடுதல் தகவலை வந்து இனிவரும் நாட்களில் ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன். இது ஒரு ட்ரெய்லராக வச்சுக்கோங்க. ஏன்னா ரஜினிக்கு வந்து பாராட்டு விழாங்கிறது பல காலமாக வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் தாதா சாஹேப் பால்கே அவார்டு வாங்கினார். அந்த டைமில் சினிமாக்காரங்க யாருமே பெருசாக கொண்டாடலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் எல்லாருக்குமே இருந்தது. குறிப்பாக ரசிகர்கள் வந்து திரையுலகை சார்ந்தவர்களே வந்து கடுமையாக திட்டி தீர்த்தாங்க. இவங்கெல்லாம் நன்றி கெட்டவங்க, இந்த சினிமாவை அவர் எவ்வளோ தூரத்துக்கு வாழ வச்சிருக்காரு, எவ்வளோ பெரிய பங்களிப்பு அவருடையது. ஆனால் அவருக்கு ஒரு பெரிய அவார்டு, இந்திய சினிமாவின் உயரிய விருது தாதா சாஹேப் பால்கே விருது. அதே போல் 100 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் ஒரு விருது தருவாங்க. அது என்னன்னா 100 ஆண்டு சினிமாவின் மிகச்சிறந்த பொழுதுபோக்காளர் அப்படின்னு ஒரு விருது. ஒரு 100 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அந்த விருது தர முடியும். இந்த 100 வருஷத்தில் மிகச்சிறந்த பொழுதுபோக்காளர் அப்படிங்கிற இந்திய அரசோட விருது யாருக்கு தெரியுமா கிடைச்சது? இந்திய சினிமாவில் யாருக்குமே வந்து இது வரைக்கும் கிடைக்கல. அது ரஜினிக்கு மட்டுமே கிடைச்சது. Rajinikanth உக்கு மத்திய அரசு வழங்கிய விருது அது. அந்த விருதையும் அவர் வென்றார். சிறந்த நடிகர்ன்ற விருதை தவிர மீதி எல்லா விருதும் அவருக்கு கிடைச்சிருச்சு, பத்ம விபூஷன் உள்பட. ஆனால் இதற்கெல்லாம் வந்து Tamil Cinema என்ன செஞ்சிச்சு? ஏதாவது பாராட்டு விழா எடுத்ததா, அவரை பாராட்டுச்சுன்னா எதுவுமே செய்யல, அவங்க அமைதியாக கடந்து போயிட்டாங்க அப்படிங்கிறத எல்லோருக்கும் மிகப்பெரிய வருத்தமாக இருந்தது. அதை போக்குகிற வகையில் வந்து இந்த பொன்விழா ஆண்டில் திரையுலகமும் வந்து அவருக்கு சரியான ஒரு கொண்டாட்டத்தை, சரியான ஒரு செலிப்ரேஷனை வந்து செய்வாங்க அப்படிங்கிறது எல்லோருடைய எதிர்பார்ப்பும். அதற்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கிறதா திரையுலகை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கிட்ட பேசும்போது அவங்க தெரிவித்தாங்க. இந்த பாராட்டு விழாக்கள் வந்து எதுக்குமே வந்து Rajinikanth எதிர்பார்க்கறதே கிடையாது. நமக்கு பாராட்டு விழா நடத்துவாங்க அல்லது கொண்டாடுவாங்க அப்படின்லாம் வந்து அவர் எதிர்பார்க்கறதே இல்லை. குறிப்பாக இந்த மாதிரி விருதுகள் வழங்கிய போது அவருக்கு பாராட்டு விழா எடுக்கணும்னு சிலர் வந்து அவர்கிட்ட போய் கேட்கும்போது அவர் வந்து அமைதியாக வேண்டாங்க, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு மறுத்துட்டு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த முறை வந்து அவர் அப்படி மறுக்கவும் முடியாது. காரணம், இது வந்து இந்திய சினிமாவின் ஒரு ரிமார்க்கபிள் டே, ரிமார்க்கபிள் இயர் அப்படின்னு சொல்லலாம். மறக்க முடியாத குறிப்பிடத்தக்க ஒரு தருணம் அப்படின்னா அது ரஜினியினுடைய பொன் விழா. அதனால் அவர் இதற்கு மறுப்பு சொல்ல மாட்டார். ஆனால் சின்ன சின்னதாக செய்யாமல் மிகப்பெரிய அளவில் அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரு விழா, இந்திய சினிமா மட்டுமல்ல நாடே திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு விழாவை வந்து ஏற்பாடு செய்வதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.